இன்னைக்கு உச்சநீதிமன்றத்திலே ஒரு அறுபது நீதிபதிகள், நாற்பது நீதிபதிகள் என்றால் அது தொண்ணூறு சதவீதம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றங்களே இன்றைக்கு அவர்கள் தான் கோல வச்சுக்கிறார்கள். ஒரு நாட்டுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கூட சில சங் பரிவார கும்பல்களின் ஆதரவு பெற்ற நீதிபதிகள் தான் தீர்ப்பையே இன்றைக்கு திருத்தி எழுதுகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு அது தத்தமது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் தன்னுடைய அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சித்தால் அந்த மாநில அரசுகிட்டிருந்த அதிகாரத்தை பறித்து தன்னகத்தை வைத்துக் கொள்வது, அதிலே மாநில ஒன்றிய அரசுகள் கலந்து பேசி முடிவெடுக்கலாம் என்பதுதான் கல்வி பட்டியலை பொறுத்தவரை இருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு நீட்டு மாதிரி நெட்டுன்றீங்க, நீட்டுன்றீங்க, கீட்டுன்றீங்க, கெட்டுன்றீங்க, இன்னைக்கு எல்லாம் நுழைவுத்தேர்வு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை தமிழகம் ஏற்றுக்கொண்டா ஒரே ஒரு பாலிடெக்னிக் கூட நம்ம எழுதி நம்முடைய மாணவர்கள் மேலே வர முடியாது, ஐடி வர முடியாது, டிப்ளமோ வர முடியாது, பிஇ வர முடியாது, சட்டம் வர முடியாது, கலை அறிவியல் கல்வி வர முடியாது, நீங்கள் வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு வர முடியாது. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் நுழைவுத் தேர்வை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ மாணவர்களை நுழைய விடாமல் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை எம் தமிழ் சமூகத்தின் மாணவர்களை மேலே எழுந்து வராமல், மேல் கல்வியை பெற விடாமல் தடுப்பதற்கு திட்டமிட்டு தீட்டிய ஒரு கல்வி முறை இது. தமிழ்நாட்டில் மட்டும் நான் இப்படி தீட்டிருக்காங்கன்னு சொல்ல, பொதுவாகவே இந்திய முழுக்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மாணவர் செல்வங்கள், விளிம்பு நில மக்கள், சமூகத்தில் பின்தங்கி முதல் தலைமுறையாக கல்வி பயின்று இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலம் கோலோச்சி ஆதிக்க சமூகத்தினருக்கு அது மிகப்பெரிய அடியாக இடியாக விழுகிறது. ஆக கொள்கை வகுப்பாளர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டுடைய பிஎம்ஓ ஆபீஸை தீர்மானிக்கிற சக்தியாக அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டுடைய வெளிநாட்டு பாலிசி என்று சொல்லக்கூடிய கொள்கை வகுப்பாளர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.